Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini இருந்துட்டு நான் பண்ண தப்பு தான்ட்டு எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலே கடைசி வரைக்கும் மன்னிக்கிறதுல வச்சு அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்லி புலம்புவாங்க. கிறிஷ் இருந்துட்டு அம்மா என்னாச்சு ஏன் அழுகுறீங்கன்ட்டு கிறிஷ் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒன்றும் இல்லை கிறிஷ், நீ போயிட்டு வெளியே விளையாட அப்படின்றாங்க. அப்புறம் விளையாடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து அந்த வழியா வரும்போது டே கிரிஷ் நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அதுவா இதுதான் என்னுடைய வீடுன்றாங்க. என்னது இதுதான் உன்னோட வீடா? ஆமா அங்கிள் இதுதான் என்னுடைய வீடுன்னு உடனே முத்து ஷாக் ஆகுறாங்க. சரி வாங்க மேலே போகலாம். சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முத்துவும் மேலே போகிறாங்க. அதுக்கப்புறமா அம்மா முத்து அங்கிள் வந்திருக்காங்க அப்படின்னுவாங்க. உடனே வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க முத்து. என்னது அம்மாவா? அம்மா இல்லை பாட்டின்னு சொன்ன அம்மா அந்த மாதிரி கேட்டுச்சுன்னுவாங்க. அப்புறம் போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க ரோகிணி. உடனே வாப்பான்றாங்க. என்னம்மா இந்த வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கீங்களா, ஒரு வார்த்தை கூட நீங்கள் எங்களுக்கு சொல்லவே இல்லை பார்த்தீங்களான்றாங்க. என்னம்மா நாங்கள் பண்ணிட்டோம் அப்படியே அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. மீனா ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை நினச்சி கவலைப்படாத நாட்களே இல்லை தெரியுமா, அந்த அளவுக்கு கவலைப்படுறா அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணி ஒரு பக்கம் உள்ளே ஒளிஞ்சிட்டுச்சு. இந்த முத்து வேற அப்பப்போ வந்துடுறான், நம்ம இங்கே இருக்கிற விஷயம் மட்டும் தெரிய வந்துச்சு அவ்வளோதான் நம்ம கதை நீங்கள் முடிஞ்சுது அப்படின்னு ரோகிணி பயத்திலே இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் அந்த இடத்துல ரோகிணி இருக்கிறத முத்து கண்டுபிடிப்பாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.